கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் சங்கீதம் எழுபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. அவர்கள் புசித்து திருப்தி அடைந்தார்கள், அவர்கள் இச்சித்ததை அவர்களுக்கு கொடுத்தார். ஆமாங்க, நீங்கள் என்னென்ன இச்சித்து கேட்குறீங்களோ அதையெல்லாம் கொடுக்க அவர் வல்லவரும் நல்லவருமாய் இருக்கிறார். இஸ்ரேல் மக்கள் எகிப்து தேசத்தை விட்டு கானான் தேசத்துக்கு வருகிற வழியில் வனாந்தர வழியாய் நடந்து வந்தார்கள். அப்பொழுது அநேக காரியங்களை குறித்து இச்சித்து தேவனுக்கு முன்பாக முறுமுறுத்தார்கள். அவர்கள் எகிப்து தேசத்தில் சாப்பிட்ட கும்மட்டிக்காய், கீரை, இறைச்சி இவைகளை குறித்து நாங்கள் அதெல்லாம் சாப்பிட்டோமேன்னு சொல்லி தேவனுக்கு முன்பாக முறுமுறுத்தார்கள். அப்பொழுது தேவன் வானத்து மன்னாவாகிய தூதர்களுடைய அப்பத்தை கொடுத்து அவர்களை புசிக்க கொடுத்து திருப்தி அடைய பண்ணினார். மற்றும் காடைகளை கொடுத்து ஆசிர்வதித்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்கள் தேவைப்படுகிறது அல்லவா? அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யப்படாத சூழ்நிலையில் நீங்கள் உட்கார்ந்து இருக்கீங்க. நீங்கள் ஒருவேளை என்னுடைய நிலைமை இப்படி இருக்கிறதே என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். முக்கியமான தேவைகளை நம்மளுக்கு சந்திக்கப்படாமல் இருக்கிறதே என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறான். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்கிறார், நீங்கள் என்னென்ன இச்சித்து கேட்குறீங்களோ அதையெல்லாம் உங்களுக்கு தந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். இந்த மொத மாசத்தில் கர்த்தர் உங்களை எல்லா தேவைகளையும் சந்தித்து உங்கள் வருமானத்தை மீதி எடுக்கும்படியாய் கர்த்தர் கிருபை செய்வார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் நல்லவர். கர்த்தர் தம் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.